ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து தமிழ்நாடு போகிறதுக்கு டிக்கெட் புக் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பேசிக்காக நீங்கள் கேட்டிருந்த கொஸ்டின் ஆன்சர் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா please like, share then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்கீங்கன்னு எழுதி வச்சுருக்கேன். ஒருவேளை மறந்துருச்சு அப்படின்னா அதனால தான். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து மாமியாரை பற்றி இப்பயுமே தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஓகே, ரெகுலராக சில பேர் தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம், இல்லை சில பேருக்கு வேலை இருந்தது அப்படின்னா ஒரு 3 நாள் கழித்து பார்க்குறது, 4 நாள் கழித்து பார்க்குறது, அந்த மாதிரி இருக்கலாம். அதனால யாரை வந்து வீடியோவில் பார்க்க முடியறது இல்லை, எங்கே போயிருக்காங்க மாமியார் எங்கே மாமியார் எங்கன்னு கேட்குறீங்க. உண்மையாகவே சொல்கிறேன், அதை விட நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேங்களா, எனக்கு என்ன தோணுது அப்படின்னா யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்களாங்கிற மாதிரி தோணுது. வீட்டில் இருக்கும்போது காமிச்சேன் அப்படிங்கும்போது அவங்கள ஒளிச்சு வச்சோ அவங்கள காமிக்காமல் இருக்கணுங்கிற எந்த ஒரு இஷ்டமே இல்லை. மாமனாருக்கு தான் வீடியோவில் வர்றது சுத்தமாக பிடிக்காது. அவங்கள எடுத்தோம் அப்படின்னாவே சில நேரம் விருப்பப்படுவாங்க, சில நேரம் விருப்பப்பட மாட்டாங்க. அதனால் மாமியார்லாம் எந்த பிரச்சனையுமே இல்லை. உண்மையாகவே அவங்க வெளியூருக்கு தாங்க வேலைக்கு போயிருக்கிறாங்க. இப்போது இங்கே இருக்கும்போது இதுக்கு முன்னாடியுமே ஜனவரியில் கூட நான் சொல்லியிருப்பேன், பேலசூருக்கு வந்து எங்கள் ஊர்லேருந்து ஆட்டோ எடுத்து ஒரு 11 பேரோ 15 பேர்கிட்ட வேலைக்கு போயிருக்காங்க. அவங்களுக்கு வந்து வீட்டில் இருக்கிறது அந்த அளவுக்கு பிடிக்காது. வேறு எப்படி சொல்லணும் அப்படின்னா, கொஞ்சம் மாமனார் மாமியார் அடிக்கடி கொஞ்சம் சண்டை போட்டுக்கிறவங்க. அதனால் அவங்க விருப்பத்தோடு நான் வெளியே வேலைக்கு போகிறேன்னு போனவங்க தான். நாங்கள் கம்பல் பண்ணலை, எங்களுக்கு பணம் வேணும்னு நாங்கள் எதுவுமே சொல்லலை. தயவு செய்து நம்புங்க, அவங்க வெளியூரில் வேலைக்கு போயிருக்காங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாடு போகிறத பற்றி என்னோடய ஹஸ்பண்ட் இந்த மாதம் வந்துடுவாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு முன்னாடி என் ஹஸ்பண்ட் இங்கேருந்து ஊருக்கு போனதுக்கப்புறம், நீங்கள் எப்போ தமிழ்நாடு போக போகிறீங்க, இங்கே இருக்க வேணாம், இங்கே தனியாக இருக்க வேணாம், இடம் சேஃப் இல்லை, ரொம்ப பயமாக இருக்கும், உங்களுக்கு சிரமமாக இருக்கும்னு சொல்லி போகணுன்னு சொல்லியிருந்தீங்க. ஆகஸ்ட் 19ஆம் தேதி டிக்கெட் புக் பண்ணியாச்சு. அதுவும் டைம் வந்து நைட்டு 3 மணிங்க. கடவுளே, இங்கேருந்து எப்படியும் 7-8 மணி அந்த மாதிரி டைமில் தான் போவோம். ஏன்னா நைட்டு 3 மணி வரங்கிறப்போ இவ்வளோ நேரம் ஸ்டேஷனில், அதுவும் பாப்பா வச்சு சமாளிக்கவே முடியாது. அதுக்கிடையில தூக்கம் வரலாம். அதனால் என்ன பண்ணுறதுனே தெரியல. இப்போது என்னோட எண்ணம் எல்லாமே எப்படியாவது தமிழ்நாடு போயிடணும் தான். அது என்ன டேட்டாக இருந்தாலும் சரி, என்ன டைமாக இருந்தாலும் சரி. அப்படிங்கிறப்போ இவங்க பார்த்தப்போ காலையிலையோ ஈவினிங்லேயோ டிக்கெட் அவைலபிளாக இல்லைங்களா. ஏசி கம்பார்ட்மெண்ட் தான் புக் பண்ணியிருக்கோம். நைட்டு 3 மணிக்கு சரின்னு சொல்லியாச்சு. உடனே ஓகேன்னு தான் சொன்னேன். அவங்களும் வருவாங்க. ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி நாங்கள் இங்கேருந்து தமிழ்நாடு போகிறோம், சரிங்களா? அங்கே போய் சென்னை சென்ட்ரலில் ரீச் ஆகுறப்போ 20ஆம் தேதி அதே 3 மணி தான் டைம் கொடுத்துருக்காங்க.
இங்கேருந்து போகும்போது கூட ட்ரெயினில் போன உடனே தூங்கிடலாம், பிரச்சனை இல்லை. பாப்பா தூங்கியிருந்தாலும் தூக்கிட்டு போன உடனே அவளை தூங்க வச்சிடலாம். சென்னையிலேருந்து மறுபடியும் அந்த 3 மணிக்கு மேலே ட்ராவல் பண்ணணும். அதுதான் இந்த டைம் கொஞ்சம் சிரமமாக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த நேரத்துக்கு நாங்கள் கவர்மெண்ட் பஸ்ஸு தேடி அலையணும். நான் இவங்கக்கிட்ட என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, இங்கே வந்ததுக்கப்புறம் அந்த நாங்கள் ஊருக்கு போவோம் இல்லைங்க, அந்த ஒரு 5 நாளைக்கு முன்னாடி ஸ்லீப்பர் பஸ் டிக்கெட் புக் பண்ணலாம். ஏன்னா ஆனால் அந்த நேரத்துக்கு கிடைக்குமா என்னன்னு தெரியல, அதுக்கு முன்ன பின்ன இல்லாட்டி பகல் நேரத்தில் கிடைக்கும்னு இவங்க சொன்னாங்க. பார்த்துட்டு இப்போ நாங்கள் 3 மணிக்கு போகிறோம் அப்படின்னா ஒரு 2 மணி நேரம் இல்லாட்டி 3 மணி நேரம் கழித்து கூட போகலாங்க. ஆனால் ஸ்லீப்பர் பஸ்லேயே போகலாமே. கவர்மெண்ட் பஸ்ஸில் எந்த அளவுக்கு செலவோ அதே மாதிரி தான் ஸ்லீப்பர் பஸ்ஸில் இருக்கும். எப்படியும் சென்னையிலேருந்து திருச்சி, திருச்சியிலேருந்து கொட்டாம்பட்டி, அப்புறம் அப்பா வந்து எப்போதும் போல் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. பார்க்கலாம். ஆனால் ரொம்ப ஹாப்பி. எனக்கு கொஞ்சம் சென்னையிலேருந்து அங்கிட்டு ரீச் ஆகுறதுக்கு தான் கொஞ்சம் பயமாக இருக்கும். ரொம்ப டயர்டாயிருங்க. உட்காந்துக்கிட்டே அவர் மடியில் இப்படி சாஞ்சு தூங்கிடுவேங்களா, காலெல்லாம் வீங்கிக்கிறோம் வீட்டுக்கு போகிறப்போ. ஏன்னா சென்னையிலேருந்து எவ்வளோ நேரம்னு தெரியாது, இன்னொரு வேறு வேறு ஸ்டாப்பு மாதிரி போகிற மாதிரி இருக்கும். அப்புறம் மறுபடியும் திருச்சியிலேருந்து கொட்டாம்பட்டிங்கும் போது பகல் நேரம், காலங்காத்தால மூஞ்சி எல்லாரும் ஸ்கூல் கிளம்பி போயிட்டுருப்பாங்க. திருச்சியிலேருந்து அங்கிட்டு கொட்டாம்பட்டிக்கு கவர்மெண்ட் பஸ்ஸில் தான் இவ்வளோ நாளுமே நாங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கோம். எல்லாரும் ஸ்கூல் கிளம்பி போவாங்க, வேலையில் போவாங்க. நாங்கள் மட்டும் இப்படி இருப்போம், ஒரு மாதிரி பேய் மாதிரி இருப்பேன். அதெல்லாம் கூட சில நேரம் ஒரு மாதிரி இருக்கும். பஸ் ஸ்டாப் போவோம், பஸ்ஸை விட்டு இறங்கினோடனே வேறு பஸ். கொஞ்ச நேரம் கூட ஒரு ரெஸ்ட் எடுக்கிற மாதிரியும் இருக்காது. இவருக்கு வந்து எப்படியாவது வீட்டுக்கு போயிடணும். ஏன்னா இவருக்குமே பஸ் ஸ்டாப்பில் தங்குறது, பஸ்ஸில் தூங்குறது இதெல்லாம் சுத்தமாக பிடிக்காது. இன்னொன்று நாங்கள் லக்கேஜ் கொண்டுட்டு போகிறோம் போது சேஃபாக இருக்கணுங்கிறதுக்காகவே அவர் அந்தளவுக்கு தூங்கவே மாட்டாருங்க. அது ஒரு பெரிய விஷயம். அதனால் பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி ஊருக்கு போகிறேன், சரிங்களா? அப்புறம் வந்து பெங்களூர்லேருந்து ஹஸ்பண்ட் வர்ற டேட்டு வந்து இந்த மாதம் 17 இல்லாட்டி 18 அவ
ட்ரெயினில் தான் வருவாங்க.
புக் பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. கன்ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா அவங்க வந்துடுவாங்க. இல்லை அப்படின்னா வேறு மறுபடியும் டிக்கெட் பார்க்கணுமா, இல்லை வேறு வேறு அதே மாதிரி பஸ்ஸு அந்த மாதிரி டிக்கெட் புக் பண்ணி வராங்களா என்னன்னு தெரியல. எங்கள் ஊர்லேருந்து சும்மாவே வெளியே இருட்டாக இருந்தது அப்படிங்கிறதுக்காக தான் நான் வீட்டுக்குள்ளே உட்காந்து வீடியோ எடுத்தேன். சரி, இந்த லைட்டை வச்சு சீக்கிரமாக பேசி முடிச்சிடலாம். இங்கேருந்து பெங்களூர் போகிறதுக்கு எல்லா வாரத்துலேயும் வெள்ளிக்கிழமை நைட்டு 7 மணிக்கு ட்ரெயின் இருக்குங்க. ஆனால் அங்கேருந்து வர்றதுக்கு இல்லை. அதனால ஒரு நிமிஷம். டெய்லி இங்கே மழை பெய்யறனால வெளியே வீடியோ எடுத்தாலுமே இந்த மாதிரி தாங்க இருக்கும். அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சின்ன மாமியார் தான் கூப்பிட்டுருந்தாங்க. அவங்க வந்து மாடெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்களா, அவங்க வீட்டிலேருந்து எங்கள் வீட்டு சைடு வந்துருச்சு போல், கொஞ்சம் வந்து பற்றி விடுன்னு சொன்னாங்க. அதான் பற்றி விட்டுட்டு வந்தேன். அவங்களுக்கு சேலரி வந்து 15ஆம் தேதிக்கு மேலே கொடுக்குறாங்கங்க. வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. சில பேர் ஹஸ்பண்டோட சேலரியுமே கேட்டிருந்தீங்க. 13,000 ரூபாய் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாடு போனதுக்கப்புறம் நீங்களும் பெங்களூர் போயிடுவீங்களா, இல்லை தமிழ்நாட்டில் அம்மா வீட்டில் தான் ஸ்டே பண்ணுவீங்களா, எங்கேயாவது ஒர்க் பார்க்குறீங்களா, இல்லை நீங்கள் ஒர்க்குக்கு போகலாம், இந்த மாதிரி நிறைய சொல்கிறீங்க. இதையுமே கொஞ்சம் நான் தெளிவாக சொல்லணும். என் ஹஸ்பண்ட் வந்து என்னை கொண்டுட்டு போய் விட்டுட்டு இப்போதைக்கு பெங்களூர் போகலன்னு சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா அவங்க வேலை செய்கிறது ஒரு கெமிக்கல் கம்பெனி, சரிங்களா. நானுமே வீடியோ காலில் பார்த்துருக்கேன். ஆனால் அங்கே வந்து ஃபோட்டோவோ வீடியோவோ எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக டீட்டெயிலாக நான் காமிக்கல. அவங்களுக்கு கெமிக்கல் கம்பெனியில் இதுக்கு முன்னாடி என்னோடய அப்பா அங்கே ஹைதராபாத்தில் இருந்துட்டு வந்திருப்பாங்க போல். வீட்டுக்கு வரும்போது வயிறு ரொம்ப வலிச்சு வயிற்றுல குடல் புண்ணோட தான் வந்தாங்களாம். அதனால ஃபஸ்ட்டு கெமிக்கல் கம்பெனின்னு சொல்லும்போது ஸ்டார்டிங்லேயே மாமனார் வேணான்னு சொன்னாங்க. இவங்க வந்து வேலை கொஞ்சம் ஈஸியாக இருக்குது, நான் பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்கும்போது என்னாச்சு அப்படின்னா அவருக்கு சளி பிடிச்சதே இல்லைங்க. சில நேரம் மூக்குலேருந்து அந்த சளி கூட ரத்தமாக வர்ற மாதிரி வருதுங்க. அவர் நிறைய டைம் என்கிட்டயே வீடியோ காலில் காமிச்சிருக்காங்க, ஃபோட்டோ எடுத்து காமிச்சிருக்காங்க. அதனால் ரத்தம் வருது அப்படிங்கும்போது அவங்களுக்கு அந்த உடம்புக்கு செட் ஆகலைன்னு தானே சொல்லணும். இதுக்குமே அவங்க வேலை செய்கிற இடத்துல காலில் போட்டுக்கிறதுக்காக ஷூ கொடுக்குறாங்க, மாஸ்க்கு கொடுக்குறாங்க, ஹெல்மெட் மாதிரி ஹெல்மெட் போடுறதில்ல, ஆனால் கால்லையும் மாஸ்க் எப்போதுமே போட்டுட்டு தான் வேலை செய்வாங்களாம். இருந்துமே அவங்களுக்கு செட் ஆகலை. அதனால் நான் வர சொல்லிட்டேன். இன்னொன்று என்ன தமிழ்நாடு கூட்டிகிட்டு போகணுங்கிற ரீசனுக்காக வராங்க. அவங்க வந்து தமிழ்நாட்டிலே எங்கேயாவது வேலை பார்க்கணுன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. மறுபடியும் அந்த கெமிக்கல் கம்பெனிக்கு போக மாட்டாங்க. நாங்கள் அங்கே போனதுக்கப்புறம் சொல்கிறோம். இன்னொன்று வந்து நிறைய பேர் நீங்கள் தமிழ்நாடு வந்துட்டீங்க அப்படின்னா அப்பா அம்மா கிட்ட தேஜு விட்டுட்டு நீங்கள் வேலைக்கு போகலான்னு சொல்லுவீங்க. அவள் அங்கன்வாடி கூட நான் இல்லாமல் போக மாட்டா. கேட்டால் நீ நம்ம ஊர் அங்கன்வாடி கொண்டு போய் விடு, நான் தனியாக போகிறேன், இங்கே என்னால் போக முடியாதுன்னு அடம்பிடிப்பா. இன்னொன்று அப்பா வந்து ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், மாட்டு வியாபாரி அவங்க. அவங்களுக்கு எப்போ வேணாலும் கால் வரும், எங்கே வேணாலும் போய் மாடோ ஆடோ பார்த்து சந்தைக்கு கொண்டுட்டு போகிறதுக்கு, வேலை பேசுகிறதுக்கு, அந்த மாதிரி வேலையில் இருப்பாங்க. அம்மா வந்து கம்பெனிக்கு வேலைக்கு போகிறாங்க. அண்ணனுமே பஸ் டிரைவர். வீட்டில் இருக்க யாருக்குமே டைம் இருக்காது, அவளை எங்கேயுமே விட்டுட்டு போக முடியாது. அவங்க எல்லாரும் வேலைக்கு போயிட்டாங்க அப்படின்னா நான் மட்டும்தான் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அதனால் எனக்கு இப்போதைக்கு சூழ்நிலை அப்படி இல்லைங்க. கொஞ்சம் பெரிய ஆளானா அப்படின்னா இங்கேருந்து போக முடியாது, இங்கே தான் படிக்க வைக்கிறோம். பார்க்கலாம், வந்து எப்போ வேணாலும் மாறும். நம்மளே முன்னாடியே எந்த முடிவும் எடுக்க முடியாது. அதனால் இப்போதைக்கு என்னால் பாப்பா வச்சுட்டு வேலைக்கெல்லாம் போக முடியாதுங்க. பார்க்குறேன்.
அதுக்கப்புறம் வந்து ஸ்கின் கேர், உண்மையாகவே சொல்கிறேன், இந்த மொபைலில் வீடியோ எடுக்கிறனால எப்படி வீடியோ தெரியுதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தனோ அந்த மாதிரி தான் இருக்கேன்னு நினைக்கிறேன். எனக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் மஞ்சளாக இருக்கிற மாதிரி இருக்கும். என் ஹஸ்பண்டுமே வந்ததுக்கப்புறம் கேமராவில் செட்டிங் இன்னும் கொஞ்சம் மாற்ற வேண்டியது இருக்குது, நான் வந்துட்டு பண்ணுறேன், இப்போ இருக்கிறது ஓகே, நீ இதிலே வீடியோ எடுத்துக்கோன்னு இப்போதைக்கு சொல்லியிருக்காங்க. நான் இதுக்கு முன்னாடி என்ன சொன்னனோ, இதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஹிமாலயா ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணேன். இப்போ வந்து அது இல்லை, அது வந்து இப்போ சந்தையில் அந்த அளவுக்கு கிடைக்கிறது இல்லை. என்னால் அடிக்கடி போக முடியாமல் இருக்கவும் fair and lovely face wash தான் யூஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் சோப்பு வந்து அந்த இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து ரெட் ஒயின் சோப், அது வந்து நான் முகத்துக்கு போடுறதில்ல, உடம்புக்கு மட்டும் அந்த சோப் போட்டுக்கிட்டு ஃபேஸ் வாஷ் மட்டும்தான் முகத்துக்கு போடுறேன். ஃபேர் அண்ட் லவ்லி க்ரீம் சொன்னால் நம்ப மாட்டீங்க, பாப்பாவோட அந்த கேண்டிட் பவுடர் வேர்க்குருவுக்கு போடுவோம்ல, எனக்கு கொஞ்சம் அதிகமாக இப்போது கரண்ட் இல்லை அப்படின்னா உடனுக்குடனே எனக்கு வேர்க்குங்களா, அதனால் இந்த இடம் இங்கெல்லாம் பொறி பொறியாகவே எப்போ பார்த்தாலும் இருக்கும். அதனால் நான் அந்த பவுடர் தான் இப்போ வரைக்கும் போடுறேன். மற்றபடி சீக்ரெட்டாக எதுவுமே இல்லைங்க. நான் ஒரு நியாசினமைட் சன்ஸ்க்ரீன் வாங்கினேன்ல, அதுவுமே வெயில் காலத்தில் தான் போட்டேன். இப்போ தான் மழை காலமே, எதுக்கு போட்டுக்கிட்டு அப்படின்னு நான் போடுறதில்ல. அது கூடவே நிவ்யா மாய்ஸ்சரைசர் வந்து வெயில் காலத்துலேயும் சரி இப்போ மழை காலத்துலேயும் சரி கண்டிப்பாக போட்டுக்கிட்டு இருக்கேன். வேறு எதுவும் போடுறதில்ல. ஒருவேளை நான் யூஸ் பண்ணுற ப்ராடக்டெல்லாம் நீங்கள் பார்க்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் already skin care routine, makeup look அந்த மாதிரிலாம் ஹெட்டிங்கில் நான் போட்டிருப்பேன், நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து என்னை தத்தெடுத்திருக்காங்கல்ல, அவங்களோட அம்மாவோட ஹெல்த் எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லவே இல்லைன்னு சொல்லி சில பேர் ஞாபகத்தோட மெசேஜ் பண்ணுறீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி இந்த அளவுக்கு மறக்காமல் இருக்கிறதுக்கு. அவங்க இப்போ நல்லா க்யூர் ஆயிட்டாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு டைம் அக்கா வீட்டுக்கு வந்திருந்தாங்கல்ல, அந்த டைம்லேயே இங்கே உதலால ஒரு காரியத்துக்காக வந்துட்டு பார்த்துட்டு போனாங்க. அந்த நேரத்தில் சரியாக இருந்தது, ஆனால் அந்த அளவுக்கு இன்னும் முகம் மாறலை அப்படிங்கிறனால நான் வீடியோ எடுக்கலை. வந்து பார்த்துட்டு போனாங்க, நல்லா இருக்காங்க. அதுக்கப்புறம் என்னோட கண்ணையுமே கேட்டிருந்தீங்க, உங்களுக்கு கண்ணு எப்படி இருக்குது, சரியாயிடுச்சான்னு. இப்போ அந்த வலி எதுவுமே இல்லை. சுடுதண்ணி குடிக்கிறேன் கம்பல்சரி டெய்லியுமே. காலையில் காலையில் பால் இருக்கிற அன்னைக்கு பாலில் வந்து மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் மிளகு போட்டு, டெய்லியும் இல்லைங்க, ஒரு 2 நாளைக்கு ஒரு டைம் அந்த மாதிரி குடிக்க. அதிகமாக பெய்யும்போது நான் எப்போதுமே பால் வாங்குற டைம் வந்து 5:30 இல்லாட்டி 6 மணியை போல் தான் வாங்கிட்டு வருவேன். அப்போ வாங்க முடியல அப்படின்னா சுக்கு காப்பி போட்டு குடிக்கிறேன். அது ரொட்டீனாக பண்ணுறனால என்னவோ இப்போ அந்த அளவுக்கு சளி பிடிக்கல, அதனால் கண்ணு வலி இல்லை.
சளி பிடிச்சா மட்டும்தான் அந்த பிரச்சனை எல்லாமே வரும். அதுக்கப்புறம் சாரீ கலெக்ஷன் கேட்டிருக்கீங்க. உண்மையாகவே சொல்கிறேன், இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தது அதே சேலை தான். அதுக்கப்புறம் நான் புதுசாக எதுவுமே வாங்கலை. அவங்க ஊருக்கு போனதுக்கப்புறம் நான் ஒரு பிளாக் கலர் சேலை சொன்னேன் இல்லைங்க, அவங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக வாங்கியிருந்தேன். ஆனால் நான் அதோட ப்ளவுஸுமே இன்னும் தைக்கவே இல்லைங்க. அவங்க வந்தால் தான் என்ன தேவையோ உடனே ஒரு கடைக்கு போய் வாங்கிட்டு வர்ற மாதிரி கம்ஃபர்டபுளாக இருக்கும். அவங்க இல்லை அப்படின்னா இப்போல்லாம் அடிக்கடி நான் மார்க்கெட்டே போகிறதில்ல. லாஸ்ட்டாக ஒரு ரிலேட்டிவ் வந்திருந்தாங்களா, அவங்க கூட சேர்ந்து நடந்து போயிட்டு வந்ததோட நேற்று வந்து மாமனார் மார்க்கெட் போயிட்டு வந்து காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அதனால் அந்த அளவுக்கு அங்கேயுமே போகிறதில்லைங்க, வீட்டிலேயே தான் இருக்கேன். ப்ளவுஸுமே தைக்கி கொடுக்கல. அந்த சேலையோட சரி, அதுக்கப்புறம் புதுசாக எதுவும் வாங்கலை. சாவித்திரி பூஜையில் வாங்கினா அந்த பச்சை கலர் சேலை, அவ்வளோதான், வேறு எதுவும் நான் வாங்கலை. ஓகே, நான் எழுதி வச்சுருந்த எல்லாத்தையுமே உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன். இப்போது இங்கே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வீடியோ போடுற ரீசன் வந்து உண்மையாகவே சொல்கிறேங்க, இங்கே கிளைமேட் சரியில்லை. டெய்லியும் மழை பெய்யுது. அதே மாதிரி மழை பெய்கிற நேரமெல்லாம் வீட்டுக்குள்ளேயும் இருட்டாகவே இருக்கும். லைவ் போகணும் அப்படின்னாலும் கூட வீட்டுக்குள்ளே நெட்வொர்க் அந்த அளவுக்கு கிடைக்குமா என்னன்னு தெரில. ஜியோ சிம் தான். நான் சில நேரம் வீட்டுக்குள்ளேயே வச்சு வீடியோ அப்லோட் பண்ணேன் அப்படின்னாலுமே 3 மணி நேரம் ஆகும், லேட் ஆகும். இதையே அந்த வண்டி வச்சுருக்கோம் இல்லைங்க, அந்த இடத்துக்கிட்ட அது இதையே வண்டி வச்சுருக்கோம் இல்லைங்க, அந்த இடத்துக்கிட்ட நான் உட்காந்துருந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னா ஒரு 1.5 மணி நேரம் ஆகும். வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் அந்த மாதிரி மொபைல் பார்த்துக்கிட்டு உட்காருவோம். இல்லாட்டி தேஜு கூட விளையாண்டுக்கிட்டு இருப்போம். இல்லை அவளுக்கு பிடிச்ச கார்ட்டூன் எல்லாம் பார்ப்போம். தேஜு ஒடியா லாங்குவேஜில் இருக்கிற கார்ட்டூன் ஒன்று அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த சேனல் பேர் வந்து நொட்டியா நொட்டியா கார்ட்டூன் அப்படின்னு இருக்கும். அது அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். நானுமே அதை பார்த்து நிறைய ஒடியா லாங்குவேஜ் கற்றுக்கிறதுக்கு எனக்கும் பிடிக்குங்களா, அதனால் பார்ப்பேன். அந்த மாதிரி டைமில் தான் இங்கே வீடியோ அப்லோட் பண்ண முடியுது. இல்லை அப்படின்னா சில நேரம் லைவ் வந்து கூட இந்த மாதிரிலாம் சுச்சுவேஷன் இருக்குன்னு சொல்லிடலாம். ஓகே, இப்போ ரீசெண்டாக நீங்கள் கேட்ட எல்லா கொஸ்டினுக்குமே பதில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share, then subscribe me guys. Thank you, bye.